ஹலோ நண்பர்களே, welcome to mix media. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். ஆனால் முக்கியமாக நம்ம இன்றைக்கி இந்த குழம்புல வெங்காயம், தக்காளி, பருப்புன்னு எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. வாங்க இந்த சிம்பிளான ஒரு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்குவோம். கடாயில் எண்ணெய் விட வேண்டாம். உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக குருமிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புல முக்கியமாக காரம் வந்து குருமிளகு மூலியமாக தான் வரும். அதனால் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு ரெட் சில்லி ஆட் பண்ணிக்க போகிறோம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன கப் அளவுக்கு தேங்காய் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். தேங்காய் கட் பண்ணிவிட்டு இது கூடவே போட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குழம்புடைய மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து புடலங்காய் யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த குழம்பு செய்ய போகிறோம். இதே அளவு தேங்காய் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். உளுந்து பருப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த குழம்புக்கு நம்ம புடலங்காய் யூஸ் பண்ணியிருக்கோம். புடலங்காயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துடலாம். அதனுடைய ரா ஃப்ளேவர் போகிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் விட்டு வதக்கிடுவோம். நம்ம இந்த குழம்புக்கு கத்திரிக்காய் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக இந்த புடலங்காயோடைய கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு காய் வேகிற வரைக்கும் நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். முக்கியமாக இந்த குழம்புல நம்ம வேறு எந்த பருப்பு ஆட் பண்ணலை, வெங்காயம் தக்காளின்னு எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாட்டர் அளவாக ஆட் பண்ணிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணால் சரியாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நமக்கு இந்த புடலங்காய் நல்லா வெந்துடும். நம்ம ஆல்ரெடி ஆயில் விட்டு வணக்கிட்டதுனால சீக்கிரமே நமக்கு காய் பாயில் ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய காய் நல்லா பாயில் ஆகிடுச்சு. நம்ம அரைச்சி ரெடியாக எடுத்துகிட்டு வந்திருக்கிற இந்த தேங்காய் கலவையை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுருவோம். நம்ம புடலங்காயிலேயே ஆல்ரெடி நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ இந்த மசாலா கலவான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம சிம்மில் வச்சுருவோம். ரொம்ப நேரம் கொதிச்சுட்டு இருந்தது அப்படின்னா தேங்காய் போட்டுக்கிறதுனால திரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் நமக்கு கொதிச்சாலே சரியாக இருக்கும்.
இந்த குழம்பு சாதம் அண்ட் சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சி ஆட் பண்ணியிருக்கிறதுனால தோசைக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயாச்சு. ஃபைனலாக நம்ம ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு அண்ட் வரமிளகாய், கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டிடுவோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கத்திரிக்காய் ஆட் பண்ணிட்டும் செய்யலாம். இந்த குழம்பை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பிங்க் பண்ணுங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு காத்துருங்க. டாட்டா, பாய் பாய்.